முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் வைகாசி மாதம் 6ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 மே மாதம் 20ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி, பதவிக்கு தகுந்த நற்செயல்களை செய்து பாராட்டு புகழை பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பரணி, தொழிற்சார் அலைச்சல்கள் விரயங்கள் அதிகரிக்கும். பயணங்கள் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கும். கார்த்திகை, நல்ல ஆளுமைத்தன்மை நிர்வாகத்தன்மை புலப்படும். திட்டங்கள் வெற்றி பெறும். ரோஹிணி, மூத்தோர்கள் அதிகாரிகள் பிரபலமானவர்கள் ஆதரவு இந்த நாளை பழுதில்லாமல் கடந்து போக உதவும். மிருகசீஷம், குடும்ப சச்சரவுகளை பேசி தீர்க்க வேண்டும். இல்லையெனில் மேலும் சச்சரவுகளுக்கு வழிவகுக்கும். திருவாதிரை, இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல வாய்ப்புகள் நல்ல விஷயங்கள் சம்பவமாகும். புனர்பூசம், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் செயல்பாடுகளில் கவனமும் கண்காணிப்பும் தேவை. பேச்சில் உஷ்ணத்தை தணிப்பது நல்லது. பூசம், நண்பர்கள் எதிரிகளாவார்கள். தொழில்சார் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆயில்யம், வாழ்க்கை துணையால் லாபம் வருமானங்கள் அந்தஸ்து உயரும். மகம், தொழில் மாற்றங்கள் பற்றிய சிந்தனை மேலோங்கும். பூரம், எதிரிகளின் பலம் குறையும். எதிர்பாராத தனவரவும் உண்டாகும். உத்திரம், தொழிலில் முன்னேற்றம் பதவி உயர்வு புகழ் பாராட்டு கிடைக்கும். அஸ்தம், விரும்பியபடி லாபங்கள் வருமானங்கள் அதிகரிக்கும். பெரியோர் ஆசி உண்டாகும். சித்திரை, பழுதான வாகனங்களை எக்ஸ்சேஞ்ச் செய்து விரும்பிய புதிய வாகனங்களை வாங்குவதற்கான சிந்தனைகள் மேலோங்கும். சுவாதி, உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பயணங்கள் லாபம் தரும். விசாகம், நீங்கள் செய்யும் புதிய முயற்சிகள் குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அனுஷம், தொழிற்சார் முயற்சிகள் போட்டிகள் எதிர்பார்த்த பலனை தரும். கேட்டை, சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள் எதிரிகளாவார்கள். மூலம், பேச்சில் மதிப்பு கூடும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். பூராடம், குடும்பத்தில் பெண்களால் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கும். உத்திராடம், உறவினர்கள் குழந்தைகள் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். திருவோணம், வாழ்க்கை துணையுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். அவிட்டம், வாகன மாற்ற சிந்தனை வாங்க எண்ணங்கள் தோன்றும். உபயோகம் இல்லாத வீடு மனைகளை விற்பீர்கள். சதயம், அதிகாரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். எதிரிகளும் உங்களை கண்டு அஞ்சுவார்கள். குழந்தைகளின் பேச்சிற்கு செவி சாய்ப்பீர்கள். பூரட்டாதி, குழந்தைகள் போட்டிகளில் வென்று பெரும் புகழும் அடைவார்கள். உத்திரட்டாதி, தேவையற்ற வேலைகளை தவிர்த்தாலும் உங்கள் விருப்பங்களை எளிதில் நிறைவேற்றிக் கொள்ளலாம்.
ரேவதி, குடும்பத்தில் பாசம் அதிகரிக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். அனைவரின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிதாய் கடந்து போவது மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிதாய் கடந்து போக என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அமைதி, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சந்தோஷம் என்று எல்லா செல்வங்களையும் கொடுத்து அருள் புரிவானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதின் சிவகுருநாதன். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை ஒரு தற்காலிக பிரிவாக நன்றி, வணக்கம்.